ஹலோ ஹாய் ஃபேமிலிஸ், நான் தான் வெங்கட். என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பிராங்க் வீடியோ பார்க்க போறோம். உள்ள ஒரு டிஃபன் ஊத்திட்டு இருக்கா. அவங்க தெரியாம கேமரா வச்சுட்டு நம்ம அவளை வெறுப்பேத்த போறோம். அவ என்ன பண்றான்னு மட்டும் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். சரி Ranjitha, டிஃபன் எத்தனுவா, பசிக்குது.
என்ன மாமா? இதோ செஞ்சுன்னு தானே இருக்கிற, எத்தனை வர இரா.
எவ்வளவு நேரம் செஞ்சுட்டீங்கிற?
இட்லி, ஏய் இட்லி அங்க சூடு ஆறுது, செஞ்சுன்னு இருக்கிறோம். குழம்பு வச்சு எத்தனை வரேன் இரா.
இல்ல எவ்வளவு நேரம் தான் நானும் கேட்டு கிடப்பேன் உங்கள்கிட்ட. பெரிய தலைவலி ஆகுது. எப்பதான் நீ டிஃபன் எடுத்து கொடுப்பேன் எனக்கு?
என்ன பண்றது, நானும் வேலைக்கு தானே போய் வரேன். எனக்கு உடம்பு டயர்டா இருக்குது.
நாங்க மட்டும் நாங்களும் வேலைக்கு போயிட்டு வரோம். வேலைக்கு கரெக்டா போயிட்டு வரோம். டிஃபன் கொடுக்குறீங்கண்ணா. எப்ப பாரு உங்கள்கிட்ட பெரிய போராட்டமா இருக்கு.
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
இட்லி தான் எடுத்து வைக்கிறேன்ல.
எப்ப பாரு பெரிய தலைவலி அது உங்கள்கிட்ட. இந்த இட்லி யார் சாப்பிடுவா இப்படி இது? என்ன இட்லி இது?
நீ தான் சாப்பிடணும். யார் சாப்பிடுவான்னா கேக்குற?
என்ன இட்லி இப்படி இருக்குது இது? இல்ல என்ன இட்லி கேட்கறேன் நான். இதை யார் மனுஷன் சாப்பிடுவானா?
பார்த்தா தெரியல.
இதை எதுக்கு வைக்கிற நீ இந்த இட்லியை?
ஏய் என்ன தேவையில்லாத பேசிங்க கிடக்குற நீனு?
என்ன தேவையா பேசிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
நானும் வந்ததுல இருந்து பாத்துங்க கிடக்குறேன்.
இது போய் இட்லி வச்சுட்டு இருக்க.
நானு இன்னும் சும்மா மூஞ்ச காமிச்சிங்கன்னே இருக்கிற. இட்லி கேட்டா அதை செஞ்சுன்னு இருக்கேன், வெந்துச்சு, அதை எடுத்து வச்சா உட்காந்து சாப்பிட.
இல்ல நீ எங்க ஒரு வீட்டுல வந்து எப்படி இருக்க நீ இப்போ?
சும்மா எப்ப பார்த்தாலும் மூஞ்ச வச்ச மாதிரியே பேசிங்க கிடக்குற.
கரெக்டா டைம் டிஃபன் தர மாட்டேற. அப்புறம் பாரு, இந்த பொருள் எப்படி கிடக்குது பாரு. இல்லன்னா இதெல்லாம் வந்துட்டு வீடு எங்கன்னா சுத்தமா இருக்கா?
இந்த பாரு, நீ இட்லி கேட்டா இட்லி எடுத்து வச்சுட்டா சாப்பிடு.
வீடு எங்கன்னா சுத்தமா இருக்கான்னு கேக்குறேன் நான்.
ஏய் தர்ஷன் போன கொடு.
எப்ப பாரு தலைவலி அது உங்ககிட்ட. அந்த வாங்கின பொருள் அப்படியே கிடக்குது, அதை பத்தி பிரிச்சு வைக்கல. இந்த பாத்து இந்த இதெல்லாம் அப்படியே கிடக்குது. அந்த சோப்பால அப்படியே கிடக்குது பொருள்.
இங்க பாரு, இட்லி கேட்டா எடுத்து வச்சுட்டேன், எதுக்கு இப்ப தேவையில்லாத பேசிங்க கிடக்குற? அதெல்லாம் நான் யாரு கட்டிக்க எனக்கு தெரியும். சும்மா எப்ப
எதுக்கு போன் நோண்டிட்டு இருக்க? போன் தான் முக்கியமா உனக்கு? போன் தான் முக்கியமா என்ன?
சரி, நானும் புதுசா பண்ற மாதிரியே பேசிங்க கிடக்குறேன். ஏன் பேசிங்க கிடக்குற நீனு?
புதுசா பண்ற மாதிரி பேசுறாங்க.
இட்லி கேட்டா எத்து வச்சிட்டேன், முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன ஏன்?
இந்த இதுதான் என்ன இது? இது இது இட்லினா இட்லி ஊத்தி வச்சிருக்க நீ. இது இட்லி அது?
சரி, உனக்கு என்ன பிரச்சனை இப்ப? இப்ப எதுக்கு தேவையில்லாத பேசி கிடக்குற நீனு?
என்ன பிரச்சனை?
நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். சரி, ஏதோ வேலைக்கு போன இடத்துல போக மாட்டேங்குன்னு நானும் பல்ல கட்சி கிடக்குறேன். சும்மா எத்து வச்ச இட்லியை தூக்கி செவட்டி அடிக்கிற நீனு. இதுக்கு தானே இவ்வளவு கஷ்டப்படுறான்?
எதுக்கு அந்த இட்லின்னு கேக்குறேன் நான். என்ன இட்லி அது? எதுக்கு அது?
இதுக்கு தானே கஷ்டப்படுறா. பசிக்குது பசிக்குது நல்லா எத்து வச்ச பிறகு இப்படி தட்டு செவட்டி அடிக்கிற நீனு. ஆனா ரொம்ப பண்ணிட்டு இருக்க சொல்லிட்டேன் நானு.
என்ன டிஃபன் கொடுக்க லட்சணமா இது? இப்ப அது எப்படி மனுஷன் சாப்பிடாத? என்னதுக்கு அந்த இட்லி எதுக்கு குழம்பு வச்சிருக்க?
ஏய் என்னடா தர்ஷன், இதுக்கு என்னடா பிரச்சனை? இது எதுக்குடா தேவையில்லாத கதி கிடக்குது இது?
ஒரு வீடை சுத்தமா வச்சுக்கிறதுல, ஒரு பொருள் சுத்தமா எடுக்கிற பொருள் எடுக்கிறதுல வைக்கிறது கிடையாது.
ஏ நல்லா நான் வீட்லயே உட்காந்து கால் ஆட்டி கிடக்குறேன். நானும் வேலைக்கு போய் வந்து கஷ்டப்படல.
அந்த கிச்சனை போய் பாரு, அந்த கிச்சனை போய் பாரு எப்படி கிடக்குது பாரு.
சரி, என் மாமியார் கூட இந்த கொசல் கொடுக்காத இதுக்கு இது என்னவோ சும்மா நய நய நயன்னு உசுர வாங்கி கிடக்குது. இப்ப என்ன ஆகி போச்சு? டைம் ஆகி போச்சு, 9 தான் ஆகுது. இட்லி கேட்டுச்சு, இதை வேக வச்சு எடுத்து வச்சு நான் குத்துட்டேன் நானு.
9 சாப்பிட்டு படுத்து காலையில வேலைக்கு போத்தோலையா? காலையில வேலைக்கு போத்தோல?
ஏய் இஷ்டம்னா தின்ன, இல்லைன்னா தின்னாட்டி போ. சும்மா மூஞ்ச வச்ச மாதிரி பண்ணி கிடக்காது. ஏய் ஆவுனா எதுக்கு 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 தூக்கி தூக்கி வைக்கிற நீ? நீ ஒண்ணும் தின்ன தேவை, கிளம்பு ஏன் போ.
பார்த்து பாப்பா.
ஏய் ஏந்து ஏட்டு போ, ஏந்து ஏட்டு போ.
எடுத்து போ, எடுத்து போ.
நீ ஒண்ணும் தின்ன தேவையில்ல, ஒண்ணும் தேவையில்ல. ரொம்ப ஓவரா பண்ணி கிடக்குற.
ரொம்ப
எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவேன் அந்த அளவுக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
என்னத்த நீ அப்படி கீச்சுற டெய்லி வந்து அப்படி எனக்கு காய் செஞ்சு கொடுத்துருக்கியா நீ எனக்கு?
ஏய் நீ தின்னா தின்ன தின்னாட்டி போ. என்ன வந்து உன் வேலையை பாருப்போ. ஆமா,
உனக்கு கேட்கக்கூடாதுன்ற, உனக்கு போகக்கூடாதுன்ற.
ஒரு நாள் போல இதே குழப்பாக்குது உன்கிட்ட. எனக்கு மட்டும் உடம்பு வலிக்காது.
இல்ல டெய்லியும் நான் எனக்கு நீ டெய்லி எனக்கு கரெக்டா டைமுக்கு அப்படியே மணி ஆகுது, 10 மணி ஆகுது.
என்ன பண்ணாத விட்டாங்க உனக்கு? என்ன பண்ணாத விட்டாங்க?
நதியும் செஞ்சு தரேன், நதியும் செஞ்சு கொடுத்தா நான் சாப்பிட்டு எப்ப போறேன், எப்ப போட்டுறேன் வேலைக்கு?
இப்ப எதுக்கு தேவையில்லாத பேசி கிடக்குற? ஏன் நானும் தானே காலைல ஏந்து வேலைக்கு போனேன். ரொம்ப ஓவரா பண்ணி கிடக்குற. போனா போதும் நான் பல்ல கட்சி கிடக்குறேன். மூஞ்ச காட்டக்கூடாது, மூஞ்ச காட்டக்கூடாதுன்னு.
மூஞ்சியா காட்ட போற? மூஞ்சி கேட்கறது உனக்கு தப்பாகுதா? வீடு இப்படி வச்சிருக்கன்றது சொல்றது உனக்கு தப்பா இருக்குதா? அந்த பொருள் எப்படி கேட்கறது இப்படி தப்பா இருக்குதா?
இந்த தின்னு தின்னு. ஏய் போன குற.
திருப்பி இங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நீ போன் வாங்கிட்டு இருக்க. நீ போன் தான் முக்கியமா உனக்கு?
ஆமா, எனக்கு போன் தான் முக்கியம்.
என்ன போன் தான் முக்கியம்? வெறுப்பேத்திங்கிற. ஒழுங்கா கரெக்டா வேலைக்கு வேலைக்கு டிஃபன் கொடுக்குறது போசி கிடையாது. போன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போனை பார்த்துட்டு இருக்க.
எனக்கு போன் தான் முக்கியம். நீ தின்னா தின்னு தின்னாட்டி போ.
நீ நாளைக்கு உம்மா வந்து உங்க அம்மா நான் சொல்றேன், இப்படியே விட்டு போற வேலை ஆகாது. நீ உங்க அம்மா கூப்பிடுறேன், எனக்கு அம்மா கூப்பிட்டு தான் ஆளாகும்.
ஏ உனக்கு எனக்கு தான் பிரச்சனை. இப்ப எதுக்கு நீ எங்க அம்மாவை கூப்பிடுற நீ? சரி சொல்லு, அவங்க கிட்ட சொல்ல என்ன சொல்லுமா சொல்லுப்போ.
சொல்றேன் இரு, சொல்றேன், சொன்னாதான் ஆளாகும். இது இப்படியே விட்டு போன வேலை ஆகாது. நீ நான் உன் நீ பண்ணிட்டு இருக்க, இது பண்ற.
நானும் எவ்வளவு பல்ல கட்சிங்க சும்மா ஒரு இட்லியை துவைக்கிறதுக்கு லேட் ஆகி போச்சான். ஒரு பொருள் இப்படி கிடக்குதா அப்படி கிடக்குதான். நானா வீட்டுல நான் சும்மா உக்காந்து கிடக்குறேன். நானும் வேலைக்கு போய் வரல.
சும்மா இருந்தா மட்டும் சும்மா இருந்து ஒண்ணு சொல்ல, நான் சும்மா இருந்த ஒண்ணு சொல்லி எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வரோம். வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் இருக்கிற வேலையை பார்க்கணும்ல.
என்னால முடிஞ்சது என்னவோ அதான் என்னால செய்ய முடியும். என்ன
இந்த எல்லை எதுக்கு வாங்கி வச்சேன்? கீழே போறதுக்கு வாங்கி வச்சிருக்கேன். எதுக்கு வாங்கி வச்சேன் நான் இதை?
ஏன் ஏன் தூக்கி கீழே போடு. என்ன இப்ப தூக்கி கீழே போடு.
எதுக்கு இது வாங்கி வச்சிருக்கேன் நான் இதை? வாங்கி கொடுத்தா ஒரு பொருள் சாப்பிடுறது கிடையாது, அதை வெளியே போட்டுறது. அப்புறம் துட்டு வாங்குறது எது வாங்கி வருது? அதை கீழே போறதுக்கு வாங்கி வர்றது.
ஏய் தசனை தயவு செய்து வாய் போட்டு சொல்ற. ரொம்ப ஓவரா பேசி கிடக்குதுடா.
சும்மா நான் தேவையில்லாம் பண்ணி உட்காந்து இட்லியும் இந்த குழம்புன்னா இதெல்லாம் மனுஷன் சாப்பிடணும். அந்த குழம்புலாம் நான் தான் பண்ணுவேன்.
நாங்க சாப்பிட்ட ஆள்லாம் மனுஷன் கிடையாது. இவர் தான் பெரிய மனுஷன் சாப்பிடறதா மிருகம் சாப்பிடறதான்னு கிடப்பாரு.
எப்படி இதுல இட்லி இட்லி மூஞ்சி பாரு, எப்படி பாரு இட்லி மூஞ்சி, இட்லி மூஞ்சி எப்படி பாத்தியா?
உன் மூஞ்சி மாதிரி இருக்குது. தின்னா தின்னு தின்னாட்டி போயா என்ன வந்தது?
அது எங்கன்னா பாக்குறது இட்லி மாதிரி இருக்குது. அது இட்லி மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு. என்னதான் நீ டிஃபன் செய்யற, என்னதான் பண்றேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீ செய்யறதோ ஒண்ணு நான் பட்டியா படுத்துட்டு போயிடுவேன் நான் இந்த மாதிரி சாப்பிடுறதுக்கு.
போய் படுப்போ. ஏன் போய் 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 பட்டினியா படுப்பா.
டேய் டேய், என்னடா நான் சொல்லிட்டு இருக்கேன், போன் நோண்டிட்டு இருக்காவ? நான் சொல்றது என்ன மாதிரி இருக்குது அப்புறம் இந்த வீட்டுல? பெரிய மயிரமே பண்ணிடுவேன். எனக்கு இட்லி வேணும், ஒரு மயிரம். ஏய் போ, மயிரம் இட்லி வேணும் போ. மயிரம் பண்ணிடுவேன்.
ஏய் இப்ப என்ன பண்ணிட்டேன்? என்ன புத்தி தண்ணி நீ பாட்டுக்கு போயினே இருக்கிற நீனு. என்ன பண்ணிட்டாங்க உன்ன? இந்த மாதிரி வாங்கி வாங்கணும் அவ்வளவுதான் உனக்கு நான் சொல்லிட்டேன் நானு.
ஏய், நீ தின்ன வேண்டாம், ஏன் போடா நீ போடா, நீ தின்ன வேண்டாம், போடா.
ஏய் அமர் முஞ்சி, எதுக்கு அழுவுற? ஏய் எதுக்கு அழுவுற?
ஏய், நான் எப்ப இருந்தாலும் இப்படி பண்ணி கிடப்பேனா? புதுசா பண்ண மாதிரி என்கிட்ட மூஞ்ச காமிச்சின்னு இருக்குது.
ஏய்
இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். போடா, ஏந்து போடா,
இங்க பாருண்ண, இங்க பாருண்ண, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அழுவக்கூடாது. இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, பிராங்க் அங்க பாரு, வீடியோ எடுத்துருக்கான் பாரு நிதிஷ், அங்க பாரு, அங்க பாரு நிதிஷ், அங்க பாரு, அங்க பாரு, பிராங்க் தெரியுதா? நம்பிட்டியா?
போடா.
ஃப்ரெண்ட்ஸ், அவ ரொம்ப டென்ஷன் பண்ணி விட்டோம். இப்போ மண்டை பிச்சிட்டு இருக்கா, அவ அழுதுட்டு இருக்கா. இதுக்கப்புறமும் டென்ஷன் பண்ணா இன்னும் வீட்டில் பெரிய ரகலை ஆகிடும். இதோட நிப்பாட்டிக்கலாம். ஓகே.
ஏய், என்னை பார்த்தா எப்படிடா இருக்குது உனக்கு? பண்ணாட. இதுக்கப்புறம் பிராங்க் பண்ணேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், உனக்கு மரியாதை கெட்டுடும் சொல்லிட்டேன் நானு.
சும்மா சும்மா தானே, சும்மா தானே, ஒரு பிராங்க் தானே இதெல்லாம். ஒரே ஒரே டென்ஷன் ஆகாதா? ஏன் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டியா?
ஏய் போடா.
டென்ஷன் ஆகாத, ஆகாத. ஓகே.